உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, மத்தேயு ஐந்து நான்கு, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். என்னங்க, இயேசுவாவது எனக்கு ஆறுதல் செய்வாரா அப்படின்னு ஏங்கி நிற்கிறீங்களா? அவராவது எனக்கு ஆறுதல் செய்வாரா? கண்டிப்பாக ஆறுதல் செய்வாருங்க. உங்களை ஆறுதல் படுத்துவார். எப்போதும் நான் துயரத்தில் இருக்கிறேன், எப்போதும் நான் கண்ணீரில் நிற்கிறேன் அப்படின்றீங்களே, எனக்கெல்லாம் ஆறுதல் கிடைக்காதா? என்னுடைய மனசோடைய துயரத்தை யாரும் துடைக்க முடியாதா அப்படின்னு கவலைப்படுறீங்களே, எனக்கு இந்த ஜென்மத்துக்கு ஆறுதலை கிடைக்காதா அப்படிலாம் கவலைப்படுறீங்களே. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறுதலை நான் கொண்டு வருவேன். உங்கள் மனசில் எவ்வளோ கே பெரிய காயங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு அவர் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். உங்கள் மனசில் உள்ள காயங்கள் ஆற்றுவார். நாள் கணக்காக உங்களுக்கு மனசில் காயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ஆறுது. ஏன்னா இயேசு வந்துட்டாருங்க. இழக்கக்கூடாததெல்லாம் இழந்துட்டேங்க, அதை ஈடு செய்ய முடியுமா அப்படின்னு கவலைப்படுறீங்களே. இயேசு வந்துட்டா நீங்கள் இழந்ததை கொடுத்துருவாருங்க. அதுதான் நம்ம இயேசு. இழந்ததை கொடுத்து உங்கள் காயங்களை மாற்றுவார். சரிங்களாங்க? அதனால் ஆறும். ஏன் மனசில் உள்ள காயங்கள் ஆறும்னா, இழந்ததை பெற்றுக்கொள்வீங்க. அதனால் மனசில் உள்ள காயங்கள் ஆறிடும். ஆறாத காயங்களை கண்டிப்பாக ஆற்றிடுவார். கவலைப்படாதீங்க. அவர் உங்களை வந்து உங்கள் மனசை சரி பண்ணுவார், நல்லா கட்டு போடுவார், நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துடுவார். நான் ஏதோ துக்கத்தில் அமிழ்ந்துட்டு போயிட்டே இருக்கேன், மூழ்கி போயிட்டு இருக்கேங்க. என் மனசில் அவ்வளோ துக்கங்கள் பாரங்கள் இருக்குது, அது என்னை மூழ்கடித்து கொண்டு இருக்குதுன்றீங்களா? இல்லை கரை சேர்ந்துடுவீங்க. அப்படி வந்து நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. நீங்கள் யோவான் பதினொன்று முப்பத்தி ஒன்று, அதில் ஒரு கிராமத்து பெண், ஒரு கிராமத்து பெண்ணு, பெத்தானியா கிராமத்து பெண்ணு மரியாளுக்கு நாலு நாளாக அழுகுறாங்க. நாலு நாள் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறா. பயங்கரமான துக்கம் அவளுக்கு. வீட்டில் வந்து அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் வீட்டுக்கே வந்து அவளை ஆறுதல் படுத்துகிறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. ஐயோ, மரியாளுடைய துக்கத்தை எப்படியாவது நமக்கு சரி பண்ணலாம் ஆசைப்படுறாங்க. ஆனால் மரியாளுடைய அந்த துயரத்தை துடைக்க முடியல. மரியாள் கேள்விப்படுறா, அவங்க கிராமத்துக்கு இயேசு வராங்க அப்படின்னு கேள்விப்பட்டோடனே மரியாள் வந்து ஓடி போகிறா. நாலு நாள் அழுத அந்த மரியாள் ஓடி போய் அவருடைய பாதத்தில் விழுந்துடுறாங்க.
உடனே இயேசுகிட்ட சொல்கிறா, நீங்களாவது என் மனசில் உள்ள காயங்களை ஆற்ற முடியுமா? என்னால் தாங்கிக்க முடியல இந்த இழப்பு, நான் இதை இழந்துட்டேனே, என்னால் தாங்கிக்க முடியலையே, நீங்களாவது எனக்கு ஆறுதல் செய்வீங்களான்னு கேட்கும் போது இயேசுவே கண்ணீர் வடிக்கிறாருங்க. அந்த ஊர் மக்கள், அந்த கிராமத்து மக்கள், பெத்தானியா கிராமத்து மக்களும் சேர்ந்து அழுகுறாங்க. ஏன்னா மரியாளுடைய துக்கம் சொல்லி முடியாது, தெரிஞ்சிருச்சு இயேசுவுக்கு. இவ எதை இழந்தா, அவங்க அண்ணனை தானே இழந்தா, அவங்க அண்ணனையே நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கல்லறையை திறக்க சொன்னாரு. நாலு நாள் நாரி போய் கடந்த அவங்க அண்ணன் உடம்ப எழுப்பி கொடுத்துட்டாரு. அவ்வளோதான். மரியாளோட மரியாளுக்கு வந்து துயரத்தை தொடச்சி கொடுத்துட்டு போயிட்டார். அவங்க அண்ணனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டா. முடிஞ்சு போச்சுல. தேவன் வந்து உங்கள் மனசில் உள்ள காயங்களை ஆற்றுவார். ஆனால் அது எப்படின்னா, நீங்கள் இழந்ததை திருப்பி கொடுப்பார். அப்படிதான் உங்கள் மனசில் உள்ள காயங்கள் ஆறும். சரிங்களா? சும்மா மே மேலாப்ப ஒரு மருந்து போட்டு விட்டுட்டு அனுப்ப மாட்டார். நல்லா உள்காயங்கள் எல்லாத்தையுமே கட்டுவாருங்க, சரியாக கட்டுவார். சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து உங்கள் மனசில் உள்ள காயங்கள் அத்தனையுமே அவர் சுகமாக்குவார், ஆறுதல் படுத்துவார். இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுப்பார். எதெல்லாம் இழந்தீங்க? ஏதாவது பட்டியல் வச்சுருக்கீங்களா? லிஸ்ட்டு வச்சுருக்கீங்களா? எல்லாத்தையுமே திருப்பி கொடுப்பார். சரிங்களா? பயப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க பெரிய மனவேதனையோடு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. துயரம் அவங்கள வாட்டுது, அதுக்கு ஆறுதல் கிடைக்காது, அதுக்கெல்லாம் ஆறுதல் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதற்கு கூட ஆறுதல் செய்கிறீங்க. இழந்ததை திருப்பி கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். எதை இழந்தாங்களோ அதுக்கு ஈடாக நீங்கள் ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, திருப்பி கொடுத்துட்றீங்க. இதற்காக நன்றி. காயங்கள் ஆறுது பா, நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள் பா, எல்லாம் இயேசு என்ற பெயரை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்தாவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளா எல்லா வியாதிகளும், கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்கப்பா. பா, தீ எரிக்கிற இடத்துல எங்களை தள்ளிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எங்களை நீங்கள் பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா.
கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை தயவுசெய்து பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களை சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்பா. உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருடம் பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. சாமி, அந்த ஆட்சி நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். பா, எங்களையும் நீங்கள் தயவு செய்து அந்த காலகட்டத்துக்கு கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.